வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக முற்போக்கு மகளிர் முன்னணி மற்றும் மக்கள் ஜனநாயக முற்போக்கு இளைஞர் முன்னணி சார்பாக அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூட முறைகேடு குறித்தும் விற்பனை கூட கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் சிறு குறு விவசாயிகளை கந்துவட்டியிலிருந்து மீட்கவும் விவசாயிகளின் பயிர் காப்பீட்டு திட்டத்தை விவசாயிகள் பலன் பெறும் வகையில் சரியான முறையில் வழங்கிடவும் பயிர் காப்பீட்டு திட்டத்தை அரசு நிறுவனங்களின் மூலம் வழங்கவும் விவசாயத்துறையில் தனியார் காப்பீட்டு நிறுவனங்களின் ஆதிக்கத்தை நிறுத்த கோரி மத்திய மாநில அரசை கண்டித்து முற்போக்கு மகளிர் முன்னணி இயக்க சுசிலா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மக்கள் ஜனநாயக இளைஞர் முன்னணி மாவட்ட அமைப்பாளர் சண்முகம், டேவிட், செல்லப்பா, பழனி, செல்வசேகர், முற்போக்கு மகளிர் முன்னணி இ சக்தி, ஜெயா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மோடி அவர்களை கேட்கின்றோம், நீங்க வாங்குறீங்க இழப்பீடு பிரீமியம். மோட்டார் வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்டுறாங்க ஓட்டுநர்கள், ஓனர்லாம். உடனடியாக காப்பீட்டு நிறுவனம் இழப்பீடு வழங்கலாம் இல்லையா? விவசாயி மட்டும் இழிச்ச வேண்டாமா? ஏன் வழங்க மாட்டீங்க? இங்க உலகூர்ல இருக்கிற விவசாயிகளை இருபத்தி ரெண்டுல இருந்து கட்டிட்டு வரோம் காப்பீட்டு துறைக்கு பிரீமியம். மத்திய அரசாங்கத்தினுடைய மோடி கிட்ட கட்டா. ஆனா இது வரைக்கும் வழங்கப்படல, இழப்பீடு வழங்கப்படல, கணக்கெடுப்பு நடத்தப்படல. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக தலையிட்டு இழப்பீடு தொகை விவசாயிகளுக்கு காப்பீட்டு தொகையை வழங்க வேண்டும் என்று இரண்டாவது. கடந்த பெஞ்சல் புயல்ல விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சாரு. என்ன அறிவிச்சாரு? இழப்பீடு இரண்டாயிரம் ரூபாய். விளை நிலங்கள் பாதிக்கப்பட்டால் நிவாரண தொகையாக எவ்வளவு பாதிக்கப்பட்டதோ அவ்வளவு தொகை வழங்கணும் தீர்த்துக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். ஏண்டா வழங்கல? ஏன் வழங்கல? இங்க இருக்கிற வல்லம்பேட்டாவுக்கு மேல்மலையனூர் ஒன்றியத்துக்கு நிவாரண தொகையோ இழப்பீடு தொகையோ வழங்கவில்லை. ஸ்டாலின் அவர்களை பதில் சொல்லி ஆகணும். ஏன் வழங்கல? அறிவிச்ச இல்லையா? ஏன் ஏன் வழங்கல? இதற்கு வன்மையாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கண்ட கண்டிக்கின்றோம். உடனடியாக தமிழக அரசு விவசாயிகளுக்கான அந்த இழப்பீட்டு தொகையும் நிவாரண தொகையும் வழங்க வேண்டும். மத்திய அரசாங்கத்துக்கு சேவை செய்யக்கூடாது ஸ்டாலின். திராவிட மாடல் என்று முழங்குகிறீர்களே, மோடிக்கு ஏன் சேவை செய்கிறீர்கள்?